Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா பறக்கைங்க. ஒரு 1.5 ஏக்கர் தோப்பு சேல் பண்ண வந்திருக்குது. இது வந்து தென்னை மரங்கள், மாமரங்கள் இந்த தோப்புக்குள்ளே இருக்குது. கரண்ட் கனெக்ஷன், மோட்டார், ஒரு ரூமு, தொட்டி எல்லாமே வந்து இந்த தோப்புக்குள்ளே அமைச்சு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.8 lakhs கேட்குறாங்க. ரோட் சைடு உள்ள தோப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து நீங்கள் தோப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கம்பெனி செட்டப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாங்கி பிரித்து கூட உங்களுக்கு விற்கிறதுக்கு வந்து இந்த தோப்பை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்ல ஏரியா தான், டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. இந்த ஏரியாலே வந்து தோப்பு, வயல் வந்து லோ ப்ரைஸில் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களுக்கு இல்லாமல் வீடு போடுறதுக்கு லேண்டு பார்க்குறீங்கன்னா கூட இந்த Puthalam, Parakkai, Thengamputhoor இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.